வணக்கம் குட்டீஸ். இயல் 2 கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் உரைநடை பார்க்கலாம். மலர்விழியும் தமிழரசியும் தோழிகள். இருவரும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பற்றி பேசிக்கொண்டே பள்ளிக்கு செல்கிறார்கள். அப்போது தமிழரசி தன் தோழியிடம், நேற்று கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் என்ற தலைப்பில் நடந்த கலந்துரையாடலை கணினியில் பார்த்து கொண்டிருந்தேன் என்று கூறினாள். இப்போ மலர்விழியும் தமிழரசியும் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ், சரியா? ரெண்டு பேருமே தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பற்றி பேசிக்கிட்டே ஸ்கூலுக்கு போகிறாங்க. உடனே தமிழரசி தன்னோட தோழியிடம் சொல்கிறான், நேற்று நான் வந்து கணினியில் கல்வி செல்வமும் பொருட்செல்வம் தலைப்பில் ஒரு கலந்துரையாடலை பார்த்தேன்னு. உடனே மலர்விழி, அப்படியா தமிழரசி, வா போய்க்கொண்டே பேசலாம். உடனே மலர்விழி சொல்கிறான், அப்படியா தமிழரசி, சரி வா போய்கிட்டே நம்ம பேசலாம் அப்படிங்கிறாங்க. தமிழரசி, கல்வி செல்வமா பொருட்செல்வமா எது சிறந்தது என நீ நினைக்கிறாய்? உடனே தமிழரசி மலர்விழிட்ட கேட்குறாங்க, கல்வி செல்வமா இல்லை பொருட்செல்வமா எது நீ சிறந்ததுன்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மலர்விழி, நான் கல்வி செல்வம் தான் சிறந்தது என்று கூறுவேன். அதுக்கு பதிலாக மலர்விழி சொல்கிறான், நான் வந்து கல்வி செல்வம் தான் எப்போவுமே சிறந்ததுன்னு கூறுவேங்கிறாங்க. தமிழரசி, அதெப்படி அவ்வளோ திட்டவட்டமாக கூறுகிறாய் அப்படின்னு கேட்குறான். உடனே மலர்விழி, கேடில் விழுச்செல்வம் கல்வி என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். கல்வி கற்காதவர் களர் நிலத்திற்கு ஒப்பாவார் என்று பாரதிதாசன் கூறியிருக்கிறார். அப்போ தமிழரசி கேட்ட கேள்விக்கு பதிலாக மலர்விழி என்ன சொன்னான்னா, திருவள்ளுவர் கூறியிருக்கிறதும் பாரதிதாசன் கூறியிருக்கிறதும் சொல்கிறாங்க. திருவள்ளுவர் என்ன சொன்னார்? கேடில் விழுச்செல்வம் கல்வின்னு. இதே பாரதிதாசன் என்ன சொன்னாங்க? கல்வி கற்காதவர் களர் நிலத்திற்கு ஒப்பாவார்னு சொல்கிறாங்க. தமிழரசி, திருவள்ளுவர் பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்றும் கூறியிருக்கிறார். பொருட்செல்வம் இல்லை என்றால் நமது அன்றாட தேவைகளை கூட நிறைவேற்றி கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் வேண்டும் அல்லவா? இப்போ மலர்விழி சொன்ன பதிலை கேட்டு தமிழரசி சொல்கிறாங்க, திருவள்ளுவர் இப்படி கூட சொல்லியிருக்காங்க. எப்படி? பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறான்னா, ஏன்னா மலர்விழி சொல்லியிருக்கான் பாருங்கள், திருவள்ளுவர் வந்து கேடி விழி செல்வம் கல்வின்னு சொல்லியிருக்கான்னு ஒரு ரீசன் சொன்னால, இப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தமிழ் சொல்கிறான், திருவள்ளுவர் இப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி? பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொருட்செல்வம் இல்லைன்னா நமக்கு அன்றாட தேவையை கூட நிறைவேற்ற முடியாது. அது மட்டும் இல்லை, கல்வி கற்க கூட பணம் தேவை அப்படின்னு தமிழ் சொல்கிறான். மலர்விழி, பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழிதான். ஆனால் பணம் படைத்தவர்க்கு சொந்த ஊரில்தான் மதிப்பு. கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர். பொருட்செல்வம் நிலை இல்லாதது. பொருட்செல்வம் கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது. கள்வர்கள் கவர்ந்து செல்லக்கூடியது. கல்வி செல்வமே பயன் தருவது என்றும் அழியாதது.
உடனே மலர்விழி சொல்கிறான், பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழி தான். நம்ம சொல்லுவோம் இல்லையா, பணம் வந்து பத்தும் செய்வோங்கிறது. இது எப்படின்னா இது ஒரு பழமொழி தான்னு மலர்விழி சொல்கிறான். ஏன்னா ஆனால் பணம் படைத்தவருக்கு சொந்த ஊரில்தான் மதிப்பு. இப்போ பணம் இருக்கவங்களுக்கு அந்த ஊரில் தான் அவங்களுக்கு மதிப்பான். கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவார். இதே உங்கள்கிட்ட கல்வி இருந்துச்சுன்னா எந்தெந்த ஊருக்கு நீங்கள் போகிறீங்களோ அந்த போகிற இடங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தனி மதிப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பொருட்செல்வம் நிலை இல்லாதது. பொருட்செல்வம் கொடுக்க கொடுக்க குறையக்கூடியது. நம்ம கையில் பணம் இருந்துச்சுன்னா அது கொடுக்க கொடுக்க குறையும், அது நிலை இல்லாதது. கள்வர்கள் கவர்ந்து செல்லக்கூடியது, மற்றுள்ளவர் அதை எடுத்து செல்லக்கூடியது. இல்லை இப்போ திருடிட்டும் போக முடியும் இல்லையா ஒரு பொருள் இருந்துச்சுன்னா. ஸோ மற்றவங்க வந்து நம்ம பொருளை எடுத்துகிட்டு போகவும் வாய்ப்பு இருக்குது. கல்வி செல்வமே பயன் தருவது என்றும் அழியாது. இதே கல்வி செல்வம்னா எப்போவுமே நமக்கு பயன் தரும், யாராலுமே எடுத்துகிட்டு போக முடியாது, என்றும் அது அழியாததுன்னு மலர்விழி சொல்கிறான். தமிழரசி, பணம் இன்றி எப்படி வாழ்வது? உடனே தமிழரசி கேட்குறான், பணம் இல்லாமல் நம்மளால் எப்படி வாழ முடியும் அப்படின்னு கேட்குறான். உடனே மலர்விழி சொல்கிறான், கற்ற கல்வியால் பணம் ஈட்டவும் முடியும், வாழ்க்கையில் உயரவும் முடியும். கல்வி வளர்ச்சி தான் எல்லா முன்னேற்றத்திற்கும் காரணம். உடனே மலர்விழி சொல்கிறான், நம்ம படிக்கிற கல்வியே நமக்கு பணம் தரதுக்கு உகந்தது. அதாவது நம்ம நல்லா படித்தா நல்லா வேலைக்கு போகலாம், நல்லா வேலைக்கு போனோம்னா நல்ல வேலை நமக்கு கிடச்சிச்சின்னா நல்லா பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ நம்ம கல்வி கற்பதனால பணமும் ஈட்ட முடியும்னு மலர்விழி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் உயரவும் முடியும். கல்வி வளர்ச்சி தான் எல்லா முன்னேற்றத்துக்கும் காரணம். நம்ம படித்தா மட்டும்தான் அனைத்து முன்னேற்றத்துக்கும் காரணம் ஆகும் அப்படின்னு மலர்விழி சொல்கிறான். உடனே தமிழரசி, புதுமைகளை கண்டறியவும் பணம் தேவைப்படும் அல்லவா? உடனே தமிழ் சொல்கிறான், நம்ம ஏதாச்சும் புதுசாக ஒன்று தேடி போகிறோம், ஏதாச்சும் வேணும்னா கூட நமக்கு அது பணம் தேவை தானே இல்லையா அப்படின்னு கேட்குறான். உடனே மலர்விழி சொல்கிறான், ஆம், ஆனால் கல்வியால் அறிவு வளர்கிறது, நன்மை தீமைகளை பகுத்தறிய முடிகிறது, நல்வழியில் வாழ முடிகிறது. உடனே மலர்விழி சொல்கிறான், ஆமாம், புதுமைகளை கண்டறிய பணம் தேவைப்படும் தான், ஆனால் கல்வியில் படித்தா நமக்கு அறிவு வளரும், நன்மை என்ன தீமை என்ன நம்மளால் பிரித்து பார்க்க முடியும், நல்ல வழியில் நம்மளால் வாழ முடியும் அப்படிங்கிறான். உடனே தமிழரசி, கல்வி இன்றியமையாதது தான், ஆனால் பொருட்செல்வம் அவசியம் என்பதை நீ ஒப்புக்கொள்கிறாயா? உடனே தமிழர் சொல்கிறா, கல்வி வந்து இன்றியமையாதது தான், ஆனால் பொருட்செல்வம் அவசியம்தான், நீ ஏன் ஒப்புக்கொள்ள மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. விவாதம் இப்படியே நீண்டு கொண்டிருந்தது. பள்ளிக்கு வந்து விட்டனர். இருவரும் தமிழாசிரியரை சந்தித்து இது குறித்து பேசுகிறார்கள். அப்போ ரெண்டு பேருமே இப்படி வாக்குவாதம் பண்ணிட்டு விவாதம் பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க. பள்ளிக்கு வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே எங்கே போகிறாங்க? இப்போ அவரோட தமிழாசிரியர்கிட்ட போகிறாங்க, போய் பேசுகிறாங்க. சரியா?
தமிழாசிரியர், மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளிபெற செய்வது கல்வி. அப்போ மக்கள்கிட்ட அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளிபெற செய்வது கல்வி. சரியா? கல்வி அறிவை நாம் இளமையிலே பெறுவதுதான் சிறந்த வழி. இளமையின் கல்வி சிலையில் எழுத்து என்னும் முதுமொழியை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்போ ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க? மக்கள்கிட்ட இருக்கிற அறியாமை என்கிற இருளை நீக்கி அறிவு என்கிற ஒளி பெறுவ செய்வது நம்ம கல்வி தான். கல்வி தான். கல்வி எப்போ கற்கணும் குட்டீஸ்? இளமையிலே கற்கணும். சரியா? அதுதான் சிறந்த வழி. இளமையின் கல்வி சிலையில் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க என்னும் முதுமொழியை நாம் மறந்துவிடக்கூடாதுன்னு அந்த ஆசிரியர் கூறுகிறார். மலர்விழி, ஐயா, கல்வியின் சிறப்பு புரிகிறது. ஆயினும் கல்வியோடு பொருளும் இருக்க வேண்டும் அல்லவா? உடனே மலர்விழி சொல்கிறா, ஐயா ஐயா, கல்வியின் சிறப்பெல்லாம் புரிகிறது ஐயா, இருந்தாலும் கல்வியும் சேர்த்து நமக்கு என்ன வேணும்? கல்வியோடு சேர்த்து நமக்கு பொருளும் வேணும் தானே அப்படின்னு கேட்குறான். தமிழாசிரியர், ஆம், கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் எனலாம். பொருள் வெற்றி தரும், பெருமை தரும். அவை மட்டுமா? உயர்கல்வி பெறும் வாய்ப்பையும் தரும். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறியதையும் நாம் அறிந்திருக்கிறோம். பொருள் உறுதியாக தேவை, ஆனால் நம்மை மேம்படுத்துவது கல்வி என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. உடனே தமிழாசிரியர் என்ன சொல்கிறாங்க? ஆம், கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தில் இரு பக்கங்கள் தான். சரியா? பொருள் நமக்கு வெற்றி தரும், பெருமை தரும். அது மட்டும் இல்லை, உயர்கல்வியெல்லாம் நம்ம படிக்கணும்னா பணம் வேணும் இல்லையா குட்டீஸ்? ஸோ அதுக்கான வாய்ப்பும் நமக்கு பணம் தரும். உயர்கல்வி கற்பதற்கான வாய்ப்பு பணத்தால் முடியும். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறியதும் நாம் அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொருள் உறுதியாக தேவை, பொருள் உறுதியாக தேவைதான். ஆனால் நம்மளை மேம்படுத்தணும்னா கல்வி தான் அதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுன்னு தமிழாசிரியர் சொல்கிறாங்க. ஒரு மனிதனை மேம்படுத்தணும்னா கல்வி முக்கியம். தமிழரசி மலர்விழி ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க? உண்மைதான் ஐயா, கல்வியும் பொருளும் நம் வாழ்வு வளம் பெற உதவும் என்பதை புரிந்து கொண்டோம். அப்போ ரெண்டு பேருமே சொல்கிறாங்க உண்மைதான். இப்போ நம்ம வாழ்க்கைக்கு கல்வியும் வேணும், பொருளும் வேணும். ரெண்டுமே நம்ம வாழ்க்கைக்கு முக்கியம். நம் வாழ்வு வளம் பெற உதவும் என்பதை புரிந்து கொண்டோன்னு ரெண்டு பேருமே சொல்லிடுறாங்க கடைசியில். ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.